வணக்கம். சொந்த வீடு அமையணும்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருந்தீங்க. நிச்சயமாக நடக்கும். வரக்கூடிய தைப்பூசத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் இந்த முருகருடைய வீடும் முருகருடைய சிலையும் வேலும் ஓம் விளக்கும் காம்போவாக கொடுத்துட்ருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம் இன்னைக்கு இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வரக்கூடிய தை அமாவாசை, இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசையை தான் நம்ம தை அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? தை அமாவாசையினுடைய சிறப்பு என்ன? ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் தை மாதம் வரக்கூடிய அமாவாசை அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதற்காக? முக்கியமாக தை அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய 5 விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கையில் நம்ம எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்திருப்போம் இல்லையா? அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா தை அமாவாசை விரதம் இருக்கிறது ரொம்பவே விசேஷம்னு சொல்லலாங்க. அந்த விரதத்தை ரொம்ப எளிமையாக எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். வரக்கூடிய 29/1/2025 புதன்கிழமையோடு அமைந்தது தான் தை அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக தை அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றது அப்படின்னா அது இந்த தை அமாவாசையை சொல்லுவாங்க. சிவ வழிபாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா ஏற்றது. திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம் இந்த தை அமாவாசைக்கு. சிவபெருமான் ஒரு தடவை காலனை சம்ஹாரம் பண்ணியிருக்கார். மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்திருக்கார். அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா முழு நிலவை காட்டியது இப்படின்னு சொல்லி எவ்வளவோ ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. தை அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் குறிப்பிட்ட ஆலயங்களை திருக்கடையூர்னு சொல்லுவோம். அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அபிராமி அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா நிலவு காட்டிய ஒரு உற்சவம் நடைபெறுமா. அவ்வளோ விசேஷமான ஒரு நாள் தை அமாவாசை. இறை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் பெயர் போனது தான் இந்த தை அமாவாசைன்னு சொல்லுவோம். ஆமாங்க, அம்மா அப்படின்னா ஒன்று சேருவதுன்னு சொல்லுவாங்க. வாசிய அப்படின்னா வசிப்பது அப்படின்னு பொருளுங்க. அதாவது அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்றத குறிப்பிடுறதா ஐதீகம். மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதி அமாவாசைன்னு சொல்லுவோம். தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரக்கூடிய மாதம்தான் இந்த தை மாதம். இந்த தை மாத அமாவாசை முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்கு மிக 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 ஏற்ற ஒரு அமாவாசை நாளாகவே சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னா பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இதெல்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்குமா. சரி, இந்த விரதம் நம்ம எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை விரதம் எல்லாருக்குமே ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய இந்த 3 அமாவாசைகள் ரொம்ப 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 முக்கியமானது. மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நம்ம தவறி இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொள்ளணும். இப்போ வரக்கூடிய 29ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பித்ரு சாபம் நீங்குவதற்குன்னே அமையப்பெற்ற ஒரு நாள். இந்த நாளில் தாய் தந்தை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள நினைத்து விரதம் இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் இருக்கலாமாங்கன்னு கேட்டால், அதாவது முறையாக விரதம் இருக்கிறவங்க பரம்பரை பரம்பரையாக வழிபாட்டு முறை தெரியும் இல்லையா? ஸோ அவங்க வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மற்றவங்க நம்ம இறை வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்கும்னு சொல்லுவாங்க. அப்படி செல்லக்கூடிய ஒரு ஆன்மா முதல்ல முன்னோர்களின் உலகமாகவே பித்ருலோகத்தை சென்றடையுமா. அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்தில் தான் அவங்க தங்கியிருக்கணுமா. இதுக்கு இடையில தான் பித்ருலோகத்தில் இருக்கும் பொழுது ஆன்மாக்களுக்கு பசி, தாகம் இதெல்லாம் வருமா. ஆனால் உடல் இல்லாத நிலையில் அவங்க இருக்கிறதுனால அவங்களால எதையுமே சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக பார்த்தீங்கன்னா அவங்க முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருவாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய சந்ததிகள் பார்த்தீங்கன்னா முறையாக மந்திரங்கள் சொல்லி சடங்குகளை பண்ணி எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் அவங்களுக்கு பசி ஆறும்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆமாங்க, நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் உண்மையிலே நம்பக்கூடிய ஒரு கதையா அப்படின்னு. அப்படி நினைக்காதீங்க. பல பேரால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை வந்து உணர்வுபூர்வமாக அறியப்பட்டு சொல்லப்பட்டது. ஆக வரக்கூடிய தை அமாவாசை அன்னைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதே போதுமானது முன்னோர்களுக்குன்னு சொல்லலாம். இப்படி நம்ம செய்யறது மூலமாக அவங்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவங்களுடைய பசி நீங்கி திருப்தி அடைவாங்களாம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நமக்கே பசிங்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம் இல்லையா? அந்த பசி இருக்கக்கூடாது. அந்த பசி முன்னோர்களுக்கு இருந்துச்சுன்னா அதன் விளைவு என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இதனால தான் முன்னோர்கள் வந்து நம்ம அவங்களை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்ளணும். அதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அமாவாசை தினங்களை சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது மனமகிழ்ந்து உங்களுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வாழ்த்தி செல்வாங்களாம். என்ன செய்யணும் இந்த தை அமாவாசையில் அப்படின்னா மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு செய்யலான்னு சொல்கிறாங்க. ஒன்று தர்ப்பணம், இன்னொன்று திலாஹோமம், இன்னொன்று பிண்ட தர்ப்பணம். இதெல்லாம் வந்து இவங்க இறந்தப்போ செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான முக்கியமான அமாவாசை நாட்களில் நதி நீர் நிலைகளுக்கெல்லாம் சென்று அங்கே போய் நம்ம செய்கிறது ரொம்பவே நல்லது. புனித தலங்களில் போய் செய்கிறதும் ரொம்ப விசேஷமானது.
அதாவது காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார்லாம் போயிட்டு வராங்க இல்லையா, அங்கே போய் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இல்லை வீட்டில் இருந்தே நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்தே கங்கை ஆறு, காவிரி ஆறுன்னு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரைகளில் கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த வருட அமாவாசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 29ஆம் தேதி 1வது மாதம் 2025 புதன்கிழமை. சரியாக சொல்லணும் அப்படின்னா ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இரவு 8:10க்கே ஆரம்பிச்சிருது. ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:20 வரை அமாவாசை திதி இருக்குது. அன்னைக்கு பெருமாளுக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. புதன்கிழமையாக இருக்கிறதுனால காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்குள்ள நமக்கு யமகண்டமாக இருக்கிறதுனால பகல் 12லேருந்து 1:30 வரைக்கும் ராகு காலமாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு நேரங்களை மட்டும் தவிர்த்துட்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது சால சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க உச்சி காலத்திற்கு முன்னாடியே தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு சரியாக வரக்கூடிய நேரம், காலம் இதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே கஷ்ட நஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை சரி செய்வதற்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிபாட்டு முறைகளை நமக்காக சொல்லியிருப்பாங்க. அதில் எதை தான் உங்களால் எடுத்துக்க முடியுமோ நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் மட்டுமாவது எடுத்துக்கோங்க. தை அமாவாசையில் தான தர்மங்கள் செய்கிறது இன்னும் பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. மறந்துடாமல் தான தர்மங்களையும் கொடுத்துருங்க. முக்கியமாக பசுவுக்கு வந்து அகத்திக்கீரையும் நம்ம நாய்க்கு வந்து கொஞ்சம் சப்பாத்தியோ இல்லை பிஸ்கட்டோ போட்டுருங்க. காகத்திற்கும் பசுவிற்கும் பார்த்தீங்கன்னா சமைத்த உணவை வந்து தானம் பண்ணுங்க. அந்தணர்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு போடுறது, ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, இதெல்லாமும் ரொம்ப பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். முன்னோர்களுடைய ஆசியும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு வரக்கூடிய தை அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.